قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: نوم الصبحة يمنع الرزق، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஏழுலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், உலகத்துண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு மத்தியில் இன்றைய தினம் இந்த ஜும்மாவுடைய இந்த முபாரக்கான நேரத்தில் தூக்கத்தை பற்றி பேச முன் வந்துள்ளேன். தூக்கம் எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய அருள் கொடை. மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா 100 வயதை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதில் 23 ஆண்டுகள் அவன் தூக்கத்தில் கழிக்கின்றான். அந்த தூக்கம் உடலுக்கு சிறந்த நலத்தையும் உள்ளத்திற்கு அமைதியையும் மூளை வளர்ச்சியையும் மன நிம்மதியையும் வழங்குவதில் தூக்கம் தனிப்பெரும் செல்வமாக, நிஅமத்தாக அது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இது ஆழ்ந்த தூக்கத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இஷாவுக்கு முன்பாக தூங்குவதையும் இஷாவுக்கு பிறகு பேசுவதையும் நான் வெறுக்கின்றேன் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அந்த அடிப்படையில் மகரிபுக்கு பிறகு இஷாவுக்கு முன்பாக நாம் இரவு உணவை எடுத்துக்கொண்டு இஷாவுக்கு பிறகு நேரங்காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் தூங்கி விடுவது சிறந்தது. சீக்கிரமாக தூங்கி இரவில் சீக்கிரமாக எழுந்திருப்பது அது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது.
மனிதன் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தொடர்ந்து தூங்கினால் அந்த மனிதனுடைய உடலில் பிரஷர் இருக்காது, சுகர் இருக்காது, கொலஸ்ட்ரால் இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. ஆக இப்படியாக எல்லா விதமான நோய்களை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். இன்று உலகில் அதிகமானவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், இந்த செல்போன் வந்த பிறகு இரவு காலங்களில் அவர்கள் நீண்ட நேரம் அந்த செல்லையே பார்த்து கொண்டு 2 மணி 3 மணி வரைக்கும் முழித்திருப்பதனால் அவர்களுக்கு பகலும் கூட இரவாக மாறிவிடுகிறது. பதில் தொழுகாமல் தூங்கி விடுகின்றார்கள். இதனால் பெரிய முசீபத்தும் லானத்தும் சாபமும் இறங்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பிறந்த குழந்தை 20 மணி நேரத்துக்கு மேல் அது தூங்க வேண்டும். அதே மாதிரி வளர்ச்சி அடைந்த மனிதன் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்க வேண்டும். சராசரி மனிதன் ஒரு நாளைக்கு 6 மணி நேரமாவது அவசியம் தூங்க வேண்டும். அதிலும் குறைவாக மிக குறைந்த அளவாக 4 மணி நேரமாவது இரவில் தூங்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். இவை இரவு நேரத்தில் தூங்குவதுதான். பகல் நேரத்தில் முற்பகலில் கடைசி நேரத்தில் சிறிது நேரம் தூங்கலாம், கைலுலா தூக்கம். பகலில் வேறு நேரங்களில் தூங்குவது பல தீமைகளை கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றது. தூக்கம் என்பது யானை முதல் எறும்பு வரை அனைத்து உயிரினங்களும் அது அந்த தூக்கம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. உலகத்தில் குதிரை நின்று கொண்டே தூங்கலாம். குதிரை படுக்கிறது இல்லை, அது நின்றுகிட்டே தூங்குது. மீன்கள் கண்களை திறந்து கொண்டே தூங்குகிறது. ஏன்னா அது கண் இமைகள் கிடையாது. மீன்களுக்கு கண் இமை கிடையாது. பூனை ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் தூங்குகிறது. பிளமிங்கோ என்ற ஒரு பறவை ஒற்றை காலில் அது நின்றவாறே தூங்குகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இரவுல அல்லாஹ் தஆலா நமக்கு தூக்கத்தை வழங்கியிருக்கின்றான். வலது புறம், வலது விழாப்புறம் படுத்து உறங்குவது நபிமார்களுடைய தூக்க முறையாகும். இவ்வாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இரவில் தூங்கும்போது எப்ப தூங்கினாலும் வலது பக்கமாக வலது கையை வலது கன்னத்தில் வைத்து கொஞ்சம் ரெண்டு காலை கொஞ்சம் சுருக்கி ஒரு அடிமையை போன்று தூங்க வேண்டும். அதுதான் இதயத்திற்கு பாதுகாப்பாகவும் குறைவான நேரத்தில் நிறைந்த தூக்கம் தூங்குவதற்கும் ஏற்ற முறையாக இருக்குது. இடது விழாப்புறமாக தூங்குவது அதிகமாக சாப்பிட்டவருடைய தூக்கமாக இருக்குதான். இதனால இதயத்திற்கு அழுத்தம் ஏற்படுகிறது.
நீண்ட நேரம் தூங்க சொல்லிவிடுகின்றது. வலது பக்கமாக படுத்தா கொஞ்ச நேரத்திலே நம்ம அதிகமான தூக்கத்தினுடைய அந்த பலனை அடைந்து சீக்கிரம் எழுந்திருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இடது விழாப்புறமாக படுக்கிறதுனால அதிகமான தூக்கம் வரும், எழுந்திருக்க முடியாது. ஹார்ட்டுக்கு அது அழுத்தம். ஏன்னா ஹார்ட்டுங்கிறது இடது பக்கமாக இருக்குது, அது அழுத்தத்தை கொடுக்கும். குப்பரப்படுத்து தூங்குறது ஷைத்தானுடைய முறையாகும். மல்லாந்து படுத்து தூங்குவதன் மூலமாக மூளையின் வேலையை அது தடை செய்கிறது. நரகவாசியுடைய தூக்கம் குப்புறப்படுத்திருப்பாங்க, நரகவாசிகள் குப்புற நரகத்தில் கிடப்பார்கள். அது மாதிரி ஷைத்தானும் குப்புறப்படுப்பான். குப்புறப்படுக்கிறதை தவிர்த்து கொள்ள வேண்டும். மல்லாங்க படுப்பதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்வது. ஏன்னா மூளையினுடைய அந்த ஓட்டத்தை தடை செய்தான். வலது பக்கமாக படுக்கிறது தான் ரொம்ப ஏற்றமானது என்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அதுக்கான வலது பக்கமாகவே படுக்கிறது, இரவுல படுக்க ஆரம்பிச்சோம் காலைல வரைக்கும் படுப்பது சிரமம். இடது பக்கம் மல்லாக கொஞ்சம் திரும்பி படுத்துக்கலாம். ஆனால் வலது பக்கத்தை கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும் சுன்னத்தான முறை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, தூக்கத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் பல சூறாக்களில் பல ஆயத்துகளில் அல்லாஹ் சொல்கிறான். வமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியிலிருந்து உள்ளதாக இருக்கிறது, மனாமுக்கும் பில்லைலி, இரவில் உங்களுக்கு உறக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. பன்னஹாரி, பகலில், வபதிகாவுக்கும் மின் ஃபதுலிஹி, அவனுடைய அருளிலிருந்து நீங்கள் தேடிக்கொள்வது உங்களுக்கு அல்லாஹ் பகலை கொடுத்திருக்கின்றான். பகல்ல சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம், பாடுபடுகின்றோம். நமக்கு இரவாகவே காலம் பூரா இருந்தாலும் கஷ்டமாயிரும், தூங்கிட்டே இருக்க முடியாது. பகலாக இருந்தாலும் இரவு இல்லாமல் பகலாகவே இருந்தாலும் அதுவும் கஷ்டமாயிரும். அல்லாஹ் தஆலா இரவையும் பகலையும் நமக்கு மாறி மாறி வைத்திருப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. ஆக இரவு நேரத்தில் அல்லாஹ் நமக்கு தூங்கும்படியாக அல்லாஹ் கட்டளையிட்டான். அதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. இன்ன ஃபீ தாலிகல் ஆயாத்தில் லிகௌமி யஸ்மஊன், காதாத்தி கேட்கக்கூடிய சமுதாயத்துக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கிறது அல்லாஹ் சொல்கின்றான். சூரா ரோம் 30வது அத்தியாயம் 23வது வசனம். அடுத்து சூரா அல் ஃபுர்கானில் 25வது அத்தியாயம் 47வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, வஹுவல்லதி ஜஅலலக்குமுல் லைல லிபாசன், அவன்தான் உங்களுக்கு இரவை ஆடையாக ஆக்கியிருக்கின்றான். எப்படி நம்ம ஆடை கொண்டு போர்த்தி கொள்கிறோமோ அதே மாதிரி இரவில் இருள் வருவதன் மூலமாக அந்த இருளை உங்களுக்கு ஒரு ஆடையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த இருளின் மூலமாக நீங்கள் சுகமான வன்னோம சுபாதன், மேலும் நீங்கள் அந்த இரவில் தூக்கத்தின் மூலமாக சுகத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். சுபாத்தன்னா சுகமாக நீங்கள் தூங்குவதன் மூலமாக ஆரோக்கியத்தை தேடிக்கொள்ளுங்கள். வஜஅலன் நஹார நுஷூரா, மேலும் அல்லாஹ் தஆலா பகலை உங்களுக்கு ஆக்கியிருக்கிறார் நுஷூரன், மீண்டும் எழுந்து நீங்கள் சம்பாதிப்பதற்காக, உழைப்பதற்காக, படிப்பதற்காக, உலக வாழ்க்கை இம்மை மறுமை வாழ்வை அமலை கொண்டு நீங்கள் பூர்த்தி செய்வதற்காக வேண்டி உங்களுக்கு பகலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி சூரா அன்-நம்ல் 27வது வசனம் அத்தியாயம் 86வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, அலம் யரவ், அவர்கள் பார்க்கவில்லையா, அன்னா ஜஅல்னா லைல, நிச்சயமாக நாம் இரவை ஆக்கியிருக்கிறோம், யஸ்குனு ஃபீஹி, அதில் அவர்கள் அமைதி அடைவதற்காக, அமைதி பெறுவதற்காக, சுகூன் நிம்மதி வருவதற்காக நாம் இரவை உங்களுக்கு ஆக்கியிருக்கிறோம். பன்னகார பகலை முப்சிரன், பார்ப்பதற்காக, உழைப்பதற்கு, பார்த்து உழைப்பதற்காக உங்களுக்கு பகலை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். இன்ன ஃபீ தாலிக ஆயாத்தில் கௌமி யுமினூன், நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொண்ட சமுதாயத்துக்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து சூரா ஜுமர் 39வது அத்தியாயம் 42வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கலா அலைஹில் மௌத வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலி முஸம்மா இன்ன ஃபீ தாலிக ஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் தான் யதவஃபல் அன்ஃபுஸ, உயிர்களை கைப்பற்றுகிறான், ஹீன மௌத்திஹா, அது மௌத்தாகக்கூடிய நேரத்திலும் அவன்தான் உயிரை கைப்பற்றுகின்றான். வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா, அந்த உயிர்கள் இறக்காமல் இரவிலே தூங்கும் போதும் அதனுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுகின்றான். இரவுல தூங்கும் போதும் நம்முடைய உயிர்கள் கைப்பற்றப்படுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கரண்ட் போனால் இன்னா லில்லாஹி சொல்லணும், வந்துடுச்சு பாருங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத்த, எந்த ஆன்மாவின் மீது உயிர்கள் மீது அல்லாஹ் தஆலா மௌத்தை நிர்ணயம் செய்து விட்டானோ அதை தன் அளவில் அவன் தடுத்து வைத்துக் கொள்கின்றான். வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா, அதற்கு மௌத்து என்று நிர்ணயம் இல்லை என்று சொன்னால் அந்த உயிர்களை ஒரு குறிப்பிட்ட தவணை அளவுக்கு அதை விட்டு விடுகின்றான். ஆக மௌத்தான உயிரும் அல்லாஹ் இடத்துல தான் செல்லுது. தூங்கும் போதும் அல்லாஹ் இடத்துல தான் நம்முடைய உயிர்கள் செல்கிறது. அந்த சென்ற உயிர் தூக்கத்தில் அல்லாஹ்ட்ட போச்சே, அந்த உயிர் அதற்கு அல்லாஹ் மௌத்து என்று நிர்ணயித்திருந்தால் தன் பக்கம் வைத்துக் கொள்கின்றான். இல்லை என்று சொன்னால் மீண்டும் அதை விட்டு விடுகின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், நிச்சயமாக இதில் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதனால தூங்கும் போது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஒழு செய்து தூங்குங்க. ஓத வேண்டிய சூறாக்குள்ள ஓதி தூங்குங்க. குல் சூரா 4 சூரா, குல் யா காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், ஆயத்துல் குர்சி, அல்ஹம்து சூரா, தஸ்பீஹ் ஃபாத்திமா, சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை, இப்படியெல்லாம் ஓதி கையில ஓதி உடம்புல தடவிட்டு படுக்கிறது தான் நம்முடைய உடலுக்கு ராகத்து, ஆன்மா சாந்தி அடைகின்றது. நம்முடைய நாம் ஒரு செய்து விட்டு தூங்கும் போது அந்த ரோகாகப்பட்டது அல்லாஹ்வுடைய அர்ஷிக்கு செல்கிறது. அது இங்கே சென்று அல்லாஹ் சலாம் சொல்கின்றது, சஜா செய்கின்றது. ஆக நல்ல நிலையை அது பெறுகின்றது. எந்த ஆன்மா ஒருவனுடன் அதனுடைய ரூஹ் கைப்பற்றப்படுகிறதோ அப்பொழுது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கே கூட வருகின்றார்கள் அந்த ரூஹை கண்ணியப்படுத்துவதற்காக. ஆக நம்ம வாழ்க்கையில எல்லா நிலையிலும் ஒழு இருக்கணும். பகல்ல தொழுகைக்காண்டி ஒழு செய்யறோமோ அதே மாதிரி தூங்குறதுக்காண்டி நம்ம ஒழு செஞ்சு தூங்குறதுக்கு முன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல் தொலைக்கு மிஸ்வாக்கு செய்து ஒழு செய்து விட்டு தான் படுப்பார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் இரவுல அவங்க சொர்க்கத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது அங்கு ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய நடக்கக்கூடிய அந்த செருப்பு சவுண்டத்தை கேட்கின்றார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பிலாலே, உன்னுடைய கண்ணியம் இந்த அளவுக்கு சொர்க்கம் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, நீ என்ன புண்ணியம் செய்கின்றாய் என்பதை கேட்டாங்க. அவன் சொன்னான், யார் சொன்னா அப்படி ஒன்றும் பெரிய அவன் செய்யல, எப்போ உதவ முடியுதோ நான் எஹத்தியாத் பேணுதலுக்காக உடனே ஒழு செஞ்சிருவேன். ஒழு முடிந்து விட்டால் உடனே ஒழு செய்வேன், முடிந்தால் தஹியத்துல் ஒழு, ஒழுவினுடைய காணிக்கை இரண்டக்காய் தொழுது கொள்வேன், இதுதான் அப்படி என்பதை சொன்னான். அவன் இதுதான் உன்னுடைய உயர்வுக்கு சொர்க்கத்தில் என்னுடன் நடப்பது காரணமாக இருந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னான். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் நாம் சிறந்து வாழ்ந்த வேண்டும். அல் மோமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் மோமினில் லைஃபி. ஒரு சக்தி வாய்ந்த மோமின் சிறந்தவர், ஈமானால் அமல்களால் யார் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் பலகீனமான மோமினை விட இவர்கள் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் எல்லா நிலையிலும் உழவுடன் இருக்க வேண்டும். ஏன்னா எந்த நிலையில மௌத்துவம்னு சொல்ல முடியாது. மௌத்த இரவுல தூங்கும் போது யா அல்லாஹ் நான் ஒழுவுடன் படுக்கின்றேன், இதே நிலையில் நான் உன்னை பரிசுத்தமான சுத்தமான நிலையில் நான் சந்திக்க வேண்டும். அப்படி மீண்டும் என்னை கொடுத்து திரும்பி விட்டால் நான் மீண்டும் பகலில் நல்ல அமல் செய்வதற்காக என்னுடைய ஹயாத்தை நீ அனுப்ப வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நல்லோருடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து விடும் என்ற நியத்துடன் நாம் இரவில தூங்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி, பெரும் சஹாபி, அவர்கள் பகலெல்லாம் நோன்பு வைத்தார்கள், இரவெல்லாம் விழித்திருந்து வணங்கினார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீ இப்படி பகலெல்லாம் நோன்பு வச்சு இரவெல்லாம் விழித்திருந்து வரக்கூடனால் நீ பலகீனமாகி விடுகின்றாய். ஆகையினால அவ இன்னலை ரப்பிக அலைக ஹக்கன், உன்னுடைய ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருப்பதை போன்று வலி நப்சிக அலைக ஹக்கன், உன்னுடைய ஆன்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கிறது. வலி அஹ்லிக அலைக ஹக்கன், உன்னுடைய குடும்பத்தார்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஃபஅத்திக்குல் இது ஹக்கின் ஹக்கஹு, ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய ஹக்குகளை உரிமைகளை நீ நிறைவேற்றிவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இரவெல்லாம் விழித்திருப்பதை அவர்கள் தடுத்து தூங்கி ஆரோக்கியம் பெற்று தஹஜ்ஜத் நேரத்தில் எழுந்து தொழுவாயாக என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதே மாதிரி பகலெல்லாம் தொடர்ந்து நோன்பு வைப்பதை விட வியாழன் திங்கள் அல்லது ஐயாமுல் பீல் இந்த மாதிரி குறிப்பிட்ட நாள் நோன்பை மற்ற நாள் விட்டுவிடு என்பதாக அவர் தடை செய்தார்கள். ஏன்னா உடல் ஆரோக்கியம் முக்கியமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோமு சுபஹத்தி யம்னு ரிஸ்க், காலை நேரத்தில் தூங்குவது இருக்கிறதே அது ரிஸ்கை அது தடை செய்து விடுகிறது. இன்னொரு ஹதீஸ் சொன்னாங்க, ருவி அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் நோமு சுபஹத்தி, காலை நேரத்தில் தூங்குவது மாஜிசத்துன், அது பலவீனத்தை ஏற்படுத்தும், மன்ஃபஹத்துன், உடல் பருமனை ஏற்படுத்தும், மக்சலத்துன், சோமலை ஏற்படுத்தும், மௌரமத்துன், உடல் வீக்கத்தை அதிகப்படுத்தும், மப்ஷலத்துன், கோழைத்தனத்தை வீரத்தை நீக்கி கோழைத்தனத்தை அதை உருவாக்கும், மன்சாத்தில் ஹாஜத்தி, தன்னுடைய தேவையை மறக்க செய்துவிடும். காலையில தொழுகாம பதில் தொழுகாம தூங்குறது அல்லது தொழுட்டு போய் தூங்குறது, இதெல்லாம் இத்தனை நோய்கள் வர்றது காரணமாயிரும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்நோமோ சலாசத்துன், தூக்கம் இருக்கிறது அது மூன்று வகையா இருக்கிறது. நோமன் ஹுருக்குன், முதலாவது தூக்கம் மந்தபுத்தி தூக்கம். இந்த தூக்கம் இருக்கிறது வகைய நோமத்து சுபஹத்தி, இது காலை நேர தூக்கம். காலையில சுப தொழுதுட்டு ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் தன்னுடைய காரியங்களை ஆரம்பிக்கின்றார்களோ என்னுடைய உம்மத்துகளுக்கு சுபுடைய அந்த தொழுகைக்கு பிறகு அவங்க செய்யக்கூடிய வியாபாரத்தில் தொழில் துறையில அவங்களுடைய காரியங்களை அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான். என்னுடைய உம்மத்துடைய பரக்கத்து எதுல இருக்குன்னு சொன்னா அதிகாலை நேரத்தில் இருக்கின்ற ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸை குறிப்பிட்டிருந்தார்கள். அப்போ அந்த நேரத்தில் நம்ம தொழுகாமலே தூங்கினால் அது மந்த புத்தி ஏற்படுத்தும். நோமன் ஹுலுகுன், அடுத்து ரெண்டாவது தூக்கம் இருக்கிறது, அது பண்புள்ள தூக்கம். வகையால் பாயிலத்து, முழுப்பகல் தூக்கம், லொகருக்கு முன்பாக சற்று நேரம் தூங்குறது. அடுத்து நோமன் ஹமுகுன், அந்த லொஹருக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் இந்த அளவுல தூங்கணும்னு சொன்னா கொஞ்சம் ஒழு சென்று நான் அனுபவிச்சு பார்த்துக்கிறேன். லொஹருக்கு முன்னாடி ஒரு 12 மணிக்கு ஒழு சென்று தஸ்பீ பாத்மா ஓதிட்டு கொஞ்ச நேரம் படுத்தோம்னா நீண்ட நேரம் தூங்கின மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியம் புத்துணர்ச்சி கிடைக்குது. இப்போ அந்த மாதிரி அந்த தூக்கத்தில் நல்லா பறக்க வச்சிடலாம். அப்படி ஒரு தூக்கம் தூங்கி விட்டு நம்ம அடுத்து எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு பகல் அல்ல, இரண்டு பகலாக நமக்கு நம்முடைய வேலைகள் அம்சங்கள் அமைந்து விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அர்த்தம் சொல்றாங்க. அவங்க தஹஜ்ஜத்தில் எந்திரிப்பாங்க, பிறகு கைலுலா தூங்குவாங்க லொஹருக்கு முன்னாடி, பிறகு இரவு இஷா வரைக்கும் அவர்கள் உழைப்பார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் என்பது இரண்டு நாளாக மாறுவது அந்த கைலுலா தூக்கத்துக்கு பிறகு ஒரு சுறுசுறுப்பு வருவாங்க. ஆரோக்கியமாக அடுத்து இரவு நேரம் வரைக்கும் உற்சாகமாக தொய்வின்றி அவனுடைய வேலையில் ஈடுபடுவதற்கு அந்த கைலுலா தூக்கம் அது உதவியாக இருக்குது. நோமன் ஹமப்பன், அடுத்து மடத்தனமான தூக்கம். வகில் அஷியு, அது மாலை நேர தூக்கம். அசருக்கு பிறகோ மகரிப் பிறகோ இஷாவுக்கு முன்பாக தூக்கம் இருக்கிறதே அது மடத்தனமான தூக்கம். புத்தி கூர்மை அது மருங்க செய்து விடுகிறது என்று சொல்கின்றார்கள். அடுத்து அன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா காலத்து மர்ரபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன முத்தஜஅத்துன் முத்தஸப்பிஹத்துன் ஃபஹர்ரகனி பிரஜிலிஹி. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் ஒரு நாள் காலை நேரத்தில் படுத்திருந்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னருகில் வந்து தங்களின் காலினால் என்னை அசைத்தார்கள். சுபுக்கு பிறகு மக வீட்டுக்கு வருவாங்க. வந்து பார்த்தா அந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தாங்க ஃபாத்திமா நாச்சியார். யா புனையத்த பூமி இஷ்ஹதி ரிஸ்க ரப்பிக்கு, என் அருமை மகளே எழுந்திருப்பாயாக, உன்னுடைய இரட்சகனின் இரணத்திற்கு ஆஜராகுவாயாக. காலை நேரத்துல சுபுவுடைய அந்த நேரம் ஆரம்பிச்சுல இருந்து சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா மலக்குகள் மூலமாக ரிசுக்கை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறான் அடியார்களுக்கு. அப்ப ரிசுக்கு யாரெல்லாம் முடிச்சிருக்காங்க தொழுகிறாங்களோ அவங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. பாருங்க, மாற்றார்கள்லாம் அந்த நேரத்துல நல்லா சுறுசுறுப்பா எழுந்திரிச்சு லைட்டை போட்டு கோலம் போட்டு வீட்டை தொடச்சு சுத்தம் பண்ணி எல்லாம் அவங்க ஹயாத்து அந்த நேரத்துல இருக்கிறாங்க. அந்த ரிசுக்கு நமக்கு வர ரிசுக்கு போது அங்கிட்டு கொண்டு போட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க செழிப்பா இருக்கிறாங்க. நம்ம காலையில இருந்து தூங்கிக்கிறதுனால நம்ம எல்லா காலத்தும் சிறுபான்மையாக இருந்துக்கிறோம். எப்ப பெரும்பான்மையாகிறது? நம்முடைய அறிவு, படிப்பு, இல்முக்கு, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய உயர்வு எப்போ வரும்னா காலை நேரத்தை பயன்படுத்தும். சுபு தொழுகை நேரத்தில் எந்திரிச்சு சுபு தொழுகணும். சுபு பிறகு படிப்போ மற்ற அமல்களில் ஈடுபட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில நமக்கு பரக்கத்து உண்டாகும்.
வலா தகூனி மினல் காஃபிலீன், மறதியார்களில் நீ ஆகிவிட வேண்டாம். ஃபைன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல யுகஸ்ஸிமு அர்ஸாகன் நாசி மா பைன துலூஇல் ஃபஜ்ரி இலா துலூஇ ஷம்சி. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மனிதனுடைய ரிஸ்கை சூரியன் ஃபஜ்ர் உதயமானதிலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா ரிஸ்கை மனிதர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறான். அந்த நேரம் தூங்காத மகளே என்பார் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஈரக்குல துண்டு சொர்க்கத்துணை தலைவி ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வந்து நசீஹத் செய்திருக்காங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இதா நாம அப்து, ஒரு அடியான் தூங்கினால் அகத ஷைத்தான் அலா ரஸிஹி ஸலாஸ உகதின், ஒரு அடியான் தூங்கினால் ஷைத்தான் அந்த மனிதனுடைய பிடரியில் மூன்று முடிச்சு போடுறான். ஃபைன் பஅத வதக்கரல்லாஹு தஆலா இன்ஹல்லத் உகதத்துன், அந்த மனிதன் தூங்கி எந்திரிச்சு காலையில் அல்லாஹ்வை திக்ர் செய்தால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்ற அந்த துஆ ஓதும்போது ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஃபைன் தவல்ல இன்ஹல்லத் உஹ்ரா, அவர் ஒழு செய்யும் போது அடுத்து தொழுகைக்கான ஒரு தஹஜ்ஜுக்கோ ஃபஜ்ருக்கோ ஒழு செய்யும் போது இரண்டாவது முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. வைன் ஸல்லா ரக்அத்தைனி இன்ஹல்லத் குல்லஹா, அடுத்து ஒரு செஞ்சுட்டு ரெண்டு காய் தொழும் போது அந்த மூணு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸி, அந்த மனிதன் அவர் சுறுசுறுப்பாக மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக அந்த காலை பொழுது அவருக்கு ஆகின்றது. ஃபஇல்லா அஸ்பஹ கஸ்லான், அப்படி இல்லாவிட்டால் அவன் சோம்பேறியாக அவனுடைய காலை நேரம் ஆகின்றது. ஹபீசன் நஃப்ஸு, மேலும் மனம் வெறுப்புள்ளவனாக கெட்ட மனசு உள்ளவனாக அவன் அவனுடைய காலை நேரத்தை துவங்குகின்றான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, தூக்கமே ஒரு இபாதத்தாக அமைவதற்கு நாம் இரவு நேரத்தை தூங்கும் போது ஒரு முஸ்வாக் செய்து ஒழு செய்து ஓத வேண்டிய சூறாக்கள் ஓதி படுக்க வேண்டிய முறையில் படுத்து காலையில் தஹஜ்ஜுக்கு ஃபஜ்ருக்கு எழுந்திருச்சு துவாக்கள் ஓதி காலைக்கு பிறகு நம்முடைய வேலைகளை படிப்பையோ வேலையோ நம்ம துவங்குமையானால் இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பெரிய ஒரு வழியாக இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.